ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. அதிகாலை ஜெபத்தின் தலைப்பு, விடியற்காலத்திலே நீ ஆயத்தமாகி. யாத்திரையாகமம் முப்பத்தி நாலு இரண்டு. விடியற்காலத்தில் நீ ஆயத்தமாகி சியோன் சீனாய் மலையின் மேல் ஏறி அங்கே மலையின் உச்சியிலே காலமே என் சமூகத்தில் வந்து நில் என்று மோசே என்கிற தேவ மனிதனோடு கர்த்தர் பேசுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. அங்கே காலமே என் சமூகத்தில் வந்து நில், ஆனால் ஆயத்தத்தோடு நில் என்பதாக. ஆயத்தம் மிக முக்கியமானது. தேவ பிள்ளைகளிடத்திலே ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒன்று ஆயத்தம். ஆயத்தம் இல்லாமல் நாம் தேவ சமூகத்திலே வந்து நிற்க முடியாது. கர்த்தர் ஒரு மனிதனோடு உடன்படிக்கை பண்ணி அந்த மனிதனோடு கூட ஆசீர்வாதத்தை கொடுக்கிறதற்கு அதிகாலமே தேவ சமூகத்திலே உத்தரவாதத்தோடு நின்று ஆயத்தத்தோடு நின்று ஜெபிக்கக்கூடிய சில மனிதர்களை தேடுகிறார். தெய்வ பிள்ளைகளாகிய நீங்கள் இன்றைக்கு அந்த மனிதர்கள் நீங்களா இருக்கட்டும். அந்த மனிதன் நீங்களா இருக்கிறீர்களா அல்லது முயற்சி எடுக்கிறீர்களா என்பதை பார்ப்போம். ஆண்டவர் நம்மோடு கூட ஒவ்வொரு நாளும் அதிகாலை ஜெப வேளையை ஆண்டவரோடு கூட ஐக்கியப்படுவதை அழைத்து கொண்டே இருக்கும் பொழுது அந்த வார்த்தை நாம் தள்ளிவிடாதபடிக்கு அதிகாலையிலே விடியற் காலத்திலே ஆயத்தமாகி ஆண்டவர் சமூகத்திலே வந்து நிற்கக்கூடிய தேவ பிள்ளைகளை, தேவ மனிதனை இன்றைக்கும் ஆண்டவர் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறார். இப்படி ஆயத்தமாகி வந்து நிற்கும்படி சொன்ன மோசேயினிடத்திலே ஆண்டவர், உன்னோடு கூட ஒருவனும் அங்கே வரக்கூடாது, மலை எங்கும் ஒருவனும் காணப்படவும் கூடாது, இந்த மலையிலே சமீபத்தில் ஆடு மாடு மேயவும் கூடாது, அதாவது சிந்தையிலே பரிசுத்தத்தோடு வர வேண்டும் என்கிற ஒரு கட்டையில் கட்டளைகளை தெய்வ மனிதனாகிய மோசேயினிடத்திலே ஆண்டவர் பேசுகிறதை நாம் பார்க்க முடியும். தெய்வ பிள்ளைகளை அங்கே ஆண்டவர் இரண்டு காரியங்களை செய்கிறார். ஒன்று, அக்கினிமயமான பிரமாணத்தை ஆண்டவர் இந்த மோசேயினிடத்திலே வெளிப்படுத்தப்பட்டதை நாம் பார்க்க முடிகிறது. இரண்டாவது, ஆயத்தமாகி வந்த நின்ற மனிதனிடத்திலே அவர் மேகத்தில் இறங்கி அவனுடைய பக்கத்திலே நின்று அவருடைய நாமத்தை கூறுகிறார். கர்த்தருடைய நாமத்தை கர்த்தரே வெளிப்படுத்துகிறார். ஆம், அப்படிதான் வசனம் சொல்லுகிறது. அவர் கர்த்தர், கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகாதயவும் சத்தியமுள்ள தேவன் என்கிற நாமத்தை தான் ஆண்டவர் அதிகமாய் வெளிப்படுத்துகிறார். இந்த நாமத்துக்குள்ளே அவருடைய குணாதிசயங்கள் அடங்கியிருக்கிறது. அந்த நாமத்துக்குரிய தன்மையோடு கூட செயல்படுகிற நம்முடைய தேவன் இன்றைக்கும் அந்த அதிகாலையில் ஆயத்தமாகி வந்து நின்ற மனிதனோடு கூட இரண்டு காரியத்தையும் வெளிப்படுத்தினார். தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவும் கூட இன்னைக்கு நீர் உலகத்திலே தெரிந்தெடுத்து எனக்கு தந்த மனுஷருக்கு உம்முடைய நாமத்தை நான் வெளிப்படுத்தி இருக்கிறேன் என்பதாக அவரும் சொல்லுகிறார். அவர் நாமத்தை வெளிப்படுத்துவதற்கு முக்கிய நோக்கம் உண்டு. அவருடைய சுபாவங்கள் கிரியை செய்யட்டும். அவருடைய சுபாவத்திற்கு இணங்க திறப்பில் நின்று செபிக்கிற சில மனிதர்களை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அந்த மனிதர்கள் நீங்களா இருக்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யட்டும். விடியற் காலத்திலே ஆயத்தமாகி நீ ஆண்டவர் சமூகத்திலே வந்து நிற்க ஆயத்தமாவும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யட்டும்.
ஜெபம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளிலும் விடியற்காலத்திலே நீ ஆயத்தமாகி உம்முடைய சமூகத்திலே வந்து நில் என்ற கட்டளைக்கு கீழ்ப்படி எனக்கு பலன் தாரும், உதவி செய்யும். நீர் மாத்திரம் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் அல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.